அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் எரடாஸ்தனிஸ் சல்லடை முறையில் பகா எண்களை நம்ம எப்படி ஒன்றுலேருந்து நூறு வரை உள்ள நம்பரில் கண்டுபிடிக்க வைக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம இந்த வகுப்பறையில் பார்க்க வைக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒன்றுலேருந்து நூறு வரை இந்த மாதிரி நம்ம என்ன செஞ்சுருக்கோம், பத்து பத்து நம்பராக எழுதியிருக்கேன். சரிதானே? இப்போ இதில் பகா எண்களை எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்க்க போகிறோம். இப்போ பகா எண்கள் அப்படின்னு சொன்னாக்கி ஒரு எண்ணு ஒன்றாலையும் அதே எண்ணாலையும் மட்டும் வகுப்படக்கூடிய எண்கள் தான் பகா எண்கள். சரிதானா? அப்போ ஒன்னாலையும் தன்னாலையும் மட்டும் வகுப்படக்கூடிய எண்கள் மட்டும்தான் என்ன எண்கள்? பகா எண்கள். இது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் நம்ம என்ன செய்ய முடியும், அதை கண்டுபிடிக்க முடியும். சரி, இப்போ ஒன்றுங்கிற நம்பரை எடுத்துக்கிடுங்க. இந்த ஒன்னினுடைய வகுத்திகள் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கி ஒன்னே ஒன்று தான் வகுத்தி. அப்போ பகா எண்ணா நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம், ரெண்டு வகுத்திகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ ஒன்னாம் நம்பர் பகு எண்ணும் கிடையாது, பகா எண்ணும் கிடையாது. ஆன்சரில் கே கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்கள் கவனமாக இதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி நீங்கள் ரெண்டாம் நம்பரை எடுத்துக்கிடுங்க. ரெண்டினுடைய வகுத்திகள் என்னெல்லாம் அப்படின்னாக்கி ஒன்று ஒரு வகுத்தி, ரெண்டு ஒரு வகுத்தி, வேற எந்த எண்ணாலையும் என்ன செய்ய முடியாது, வகுக்க முடியாது. அப்போ ரெண்டாம் நம்பர் வந்து ஒரு பகா எண். நம்ம அதை தான் கண்டுபிடிக்க போகிறோம். ரெட்டை எண்கள்லாம் ஒரே ஒரு பகா எண்ணு, இந்த ரெண்டு மட்டும்தான். சரிதானா? வேற எந்த ரெட்டை எண்களும் என்ன செய்யாது, வராது. அப்போ ரெண்டு வந்து ஒரு பகா எண். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி நீங்கள் மூணு எழுதுங்க. இந்த மூணினுடைய வகுத்திகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒரு வகுத்தி, மூணு ஒரு வகுத்தி, வேற ரெண்டாம் நம்பரால என்ன செய்ய முடியாது, வகுக்க முடியாது. அப்போ இந்த மூணும் என்னதுதான், ஒரு பகா எண். அப்போ இதை நம்ம என்ன பண்ணிக்கிடுவோம், ரவுண்ட் பண்ணிக்கிடுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நாலுங்கிற நம்பரை எடுத்துக்கிடுங்க. இந்த நாலுடைய வகுத்தி என்னெல்லாம், ஒன்று ஒரு வகுத்தி, நாலு ஒரு வகுத்தி. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பரு ஒரு வகுத்தி. சரிதானா? இந்த மூணு நம்பரெல்லாம் இது என்ன செய்யும், மீதியின்றி வகுப்படும். அப்போ மூணு வகுத்தி இருக்கிறதுனால இது வந்து என்ன எண்ணு, பகு எண். இது என்னது, பகு எண். ரெண்டுக்கு மேற்பட்ட வகுத்திகளை கொண்ட எண் என்ன எண்ணு, பகு எண். ஆனால் அப்போ நாலாம் நம்பர் வந்து பகு எண். அதனால நம்ம இதை வந்து அடிச்சிருவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்து எடுத்துக்கிடுங்க. இந்த ஐந்தினுடைய வகுத்திகள் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கி ஒன்று ஒரு வகுத்தி, அஞ்சு ஒரு வகுத்தி, வேற எந்த நம்பராலையும் என்ன செய்யாது, மீதியின்றி இது வகுப்படாது. அப்போ ரெண்டே ரெண்டு வகுத்திகள் இருக்கிறதுனால இந்த அஞ்சு வந்து என்ன எண்ணு, ஒரு பகா எண். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு நீங்க எடுத்துக்கிடுங்க. ஆறினுடைய வகுத்திகள் ஒன்று ஒரு வகுத்தி, ஆறு ஒரு வகுத்தி, அடுத்தாப்புல ரெண்டு ஒரு வகுத்தி, மூணு ஒரு வகுத்தி. அப்போ நான்கு வகுத்திகள் இருக்கு. அப்போ இது என்ன எண்ணு, ஒரு பகு நம்பர். அதனால நம்ம இதை கட் பண்ணிடுதோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழு ஒன்று ஒரு காரணி, ஏழு ஒரு காரணி. வேற எந்த எண்ணாலும் என்ன செய்ய முடியாது, இது மீதியின்றி வகுப்படாது. அப்போ ஏழு வந்து என்னதுன்னா ஒரு பகா எண். அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு எடுத்துக்கிடுங்க. எட்டு வந்து ஒன்று ஒரு காரணி, எட்டு ஒரு காரணி, அடுத்து ரெண்டு ஒரு காரணி, நாலு ஒரு காரணி. அப்போ நான்கு வகுத்திகள் இருக்கிறதுனால இது வந்து என்னது? ஒரு பகு எண். அடுத்து ஒன்பதாவது நம்பரை எடுத்துக்கிடுங்க. ஒன்பதினுடைய காரணிகள் ஒன்று ஒரு காரணி, மூணு ஒரு காரணி, ஒன்பது ஒரு காரணி. அப்போ மூணு வகுத்திகள் இருக்கிறதுனால இது வந்து என்னது? ஒரு பகு எண். அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாவது நம்பரை எடுத்துக்கிட்டிங்கன்னா பத்தினுடைய காரணி ஒன்று ஒரு காரணி, பத்து ஒரு காரணி, அடுத்து ரெண்டு ஒரு காரணி, அஞ்சு ஒரு காரணி. இந்த பத்து நம்பருக்கும் நீங்கள் கண்டுபிடிச்சுக்கிடுங்க. இப்போ இதனுடைய மடங்குகள் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணணும். அப்போ இதனுடைய மடங்குகள் எல்லாம் நம்ம கட் பண்ணோம்னா மீதி என்ன நம்பர் இருக்கோ அதுதான் என்னது? வகுத்தி. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இதை நீங்கள் இந்த ரெண்டினுடைய மடங்குகள்லாம் பாருங்க. ரெண்டினுடைய மடங்குகள் நாலு, இங்கே ஏற்கனவே கட் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு, அடுத்து எட்டு, அடுத்து பத்து, அடுத்து பன்னிரெண்டு, பதினான்கு, பதினாறு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தாறு, இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நான்கு, முப்பத்தி ஆறு, முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி எட்டு, ஐம்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி நான்கு, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தெட்டு, அறுபது. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி நான்கு, அறுபத்தாறு, அறுபத்தெட்டு, எழுபது. அடுத்து எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி நாலு, எழுபத்தாறு, எழுபத்தெட்டு, எண்பது, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி நாலு, எண்பத்தி ஆறு, எண்பத்தெட்டு, தொண்ணூறு, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி நாலு, தொண்ணூத்தாறு, தொண்ணூத்தெட்டு, நூறு. அப்போ ரெண்டினுடைய மடங்களை நம்ம எல்லாம் என்ன செஞ்சிட்டோம்? கட் பண்ணிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மூணை மாத்திரம் விட்டுட்டு மூணினுடைய மடங்களை எல்லாம் கட் பண்ணணும். இப்போ மூணினுடைய மடங்கு ஆறு ஏற்கனவே வந்துட்டு. அடுத்து பாருங்க ஒன்பது, அடுத்து பன்னிரெண்டு, பதினஞ்சு, பதினெட்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி நான்கு, இருபத்தேழு, முப்பது, முப்பத்தி மூணு, அடுத்து முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஒன்பது, அடுத்து நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ஐந்து, அடுத்து நா நாற்பத்தி எட்டு, அடுத்து ஐம்பத்தி ஒன்று, அடுத்து ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி ஏழு, அறுபது, அறுபத்தி மூணு, அறுபத்தாறு, அறுபத்தொம்போது, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி அஞ்சு, எழுபத்தி எட்டு, அடுத்து எண்பத்தி ஒன்று, எண்பத்தி நாலு, எண்பத்தி ஏழு, தொண்ணூறு, தொண்ணூற்றி மூணு, அடுத்து தொண்ணூற்றி ஏழு, சாரி தொண்ணூற்றி ஆறு, அடுத்து தொண்ணூற்றி ஒன்பது, தொண்ணூற்றி ஆறு தான் வரும், அடுத்து தொண்ணூற்றி ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தினுடைய மடங்களை கட் பண்ணணும். அப்போ ஐந்தினுடைய மடங்கள் பார்த்தீங்கன்னா என்ன வரும்? பதினைந்து, இருபத்தஞ்சு, முப்பத்தஞ்சு, ஐம்பத்தஞ்சு, அறுபத்தஞ்சு, ஏற்கனவே இதெல்லாம் கட் ஆகிட்டு எண்பத்தஞ்சு, தொண்ணூத்தஞ்சு. இந்த ஐந்தினுடைய மடங்கு பத்து. இங்கே பார்த்தீங்கன்னாக்கி இது ஏற்கனவே ரெண்டினுடைய மடங்கு, அப்போ இது எல்லாமே கட் ஆகிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழு, ஏழை மாத்திரம் விட்டுட்டு ஏழுனுடைய மடங்கு. அப்போ ஏழு, பதினாலு, இருபத்தொன்று, இருபத்தி எட்டு, முப்பத்தி அஞ்சு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ஒன்பது, அடுத்து ஐம்பத்தி ஆறு, அடுத்து அறுபத்தி மூணு, எழுபது, எழுபத்தி ஏழு, அடுத்து எண்பத்தி நான்கு, அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி தொண்ணூற்று ஒன்று, அதுக்கப்புறம் தொண்ணூற்று எட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா எதெல்லாம் கட்டம் ஆகாமல் இருக்குன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பதினொன்று, பதிமூன்று, அடுத்து பதினேழு, பத்தொன்பது. அப்போ பதினொன்னுல இருந்து இருபது வரை நாலு நம்பர் பகா எண் இருக்குது. ஒன்றுலேருந்து பத்து வரை நாலு பகா எண்கள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் இருபத்தி மூன்று, அடுத்து இருபத்தி ஒன்பது, இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பது வரை ரெண்டு பகா நம்பர் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னாக்கி முப்பத்தி ஒன்றில் இருந்து நாற்பது வரை ரெண்டு பகா எண்கள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்றில் இருந்து நாற்பத்தி ஐம்பது வரை நாற்பத்தி மூணு, நாற்பத்தி ஏழு, மூன்று பகா எண்கள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூன்று, அடுத்து ஐம்பத்தி ஒன்பது, ரெண்டு நம்பர் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்று, அறுபத்தி ஏழு, இங்கேயும் என்ன இருக்குது? ரெண்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்று, எழுபத்தி மூணு, அடுத்து எழுபத்தி ஒன்பது, இதில் மூணு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி எண்பத்தி மூணு, அடுத்து எண்பத்தி ஒன்பது, ரெண்டு இருக்குது. கடைசியில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு மட்டும் இருக்குது, ஒன்று. இதை ஒரு ஃபோன் நம்பர் மாதிரி கூட நீங்கள் என்ன வச்சுக்கலாம், ஞாபகத்தில் வச்சுக்கலாம். ஒன்றுலேருந்து நூறு வரை நாற்பத்தி நாலு, இருபத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தொன்னு ஞாபகத்தில் வச்சுட்டீங்கன்னா என்னென்ன எண்கள் இருக்குது அப்படிங்கிறத என்ன செஞ்சுக்கலாம், நினைவில் வச்சுக்கலாம். அப்போ ஒன்றுலேருந்து நூறு வரை இருபத்தி ஐந்து பகா எண்கள் இருக்குது. இது எல்லாத்தையும் கூட்டி பார்த்தீங்கன்னா எத்தனை இருக்கும்? இருபத்தி ஐந்து பகா எண்கள் இருக்குது. அப்போ பகு எண்கள் எத்தனை இருக்குது? எத்தனை இருக்குது? எழுபத்தி அஞ்சு கிடையாது. ஏன்னா ஒன்றாம் நம்பர் வந்து பகு எண்ணும் அல்ல பகா எண்ணும் அல்ல. அதனால் அதை நம்ம கழிச்சிட்டு எழுபத்தி நான்கு எண்கள் பகு எண்கள் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பகா எண்ணிலே பார்த்தீங்கன்னாக்கி இங்கே ஒரு மாதிரி நம்ம காமிக்கலாம். பதிமூணு எடுத்துக்கிடுங்க. இந்த பதிமூணை ஒன்றாவது இலக்கத்தை பத்துக்கும் பத்தாவது இலக்கத்தை ஒன்றுக்கும் மாற்றினீங்கன்னா இது எப்படி மாறும்னாக்கி முப்பத்தி ஒன்றுன்னு மாறும். சரிதானா? எப்படி மாறுது? பதிமூணு முப்பத்தி ஒன்றுண்டு மாறுது. அதே மாதிரி சில நம்பர்கள்லாம் இருக்குது. பதினேழு பார்த்தீங்கன்னாக்கி எழுபத்தி ஒன்றா மாறுது. பதினேழு எழுபத்தி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி என்ன நம்பர் சொல்லலாம்? முப்பத்தி ஏழு எழுபத்தி மூணாக மாறுது. முப்பத்தி ஏழு எழுபத்தி மூணாக மாறுது. அடுத்து என்ன நம்பர் சொல்லலாம்? எழுபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஏழாக மாறுது.
தொண்ணூற்றி ஏழு.
எழுபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஏழாக மாறுது.
தொண்ணூற்றி ஏழாம்.
இந்த மாதிரி என்ன செஞ்சிருக்கு? ஒரு நான்கு ஜோடிகள் இந்த மாதிரி எண்ணம் இருக்குது. இதெல்லாம் நம்ம ஒப்பிட்டு படித்தோம் அப்படின்னோம்னா இந்த பகா எண்களை என்ன செஞ்சிடலாம்? நல்லா மனசில் நிறுத்திக்கலாம். நமக்கு எந்த இந்த பகா எண்களில் எந்த மாதிரியான கேள்வி கேட்டாலும் நம்ம என்ன செய்ய முடியும்? நம்மளால் சொல்ல முடியும். ஐந்தில் முடியக்கூடிய ஒரே பகா எண் என்னது தான்? அஞ்சு மாத்திரம் தான். சரியா? இந்த மாதிரி சில கொஸ்டின்ஸ்லாம் கேட்பாங்க, நம்ம அதை வந்து செய்யலாம். அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வரக்கூடிய ஒரு பகா எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வந்து என்னது? இது ஒரு தொடர்ச்சியாக வரக்கூடிய ஒரு பகா எண். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சிருக்கணும். நன்றி, வணக்கம்.